Hello viewers, welcome back to my channel Jayanthi Nagarajan's World. இன்றைக்கி நம்ம கோங்கூரா பிக்கல், கோங்கூரா பச்சடின்னு ஆந்திராவில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிளாசிக் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மாதக்கணக்கில் நம்ம வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துன்னு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்துக்கணும். இதில் ட்ரை ரோஸ்ட் தான், அதாவது எண்ணெய் ஊற்றாம தான் ரோஸ்ட் பண்ண போகிறோம். ரெண்டு டீ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், இது ரெண்டையும் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா செவக்கிற வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். தனியா ஜீரகத்தோட வாசனை நமக்கு நல்லா வரும், லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் பதம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கணும். அடுத்தது இதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அதையும் நம்ம எடுத்துக்கணும். வெந்தயம் வேணால் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம், கசக்குமோங்கிற பயம் இருந்தால். இதையும் நம்ம நல்லா செவக்கிற வரைக்கும், கடுகு வெடிக்கிற வரைக்கும் வறுத்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போடலான்னு கூட நினைக்கலாம், அப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணலாம் பண்ணணும். வெந்தயம் கருகிடுத்துனா கசக்கும், அதனால தான் நான் தனித்தனியாக வறுத்துக்கிறேன். இப்போ இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு மிளகா வறுக்க போகிறோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், குக்கிங் ஆயில் ஒரு நல்லெண்ணெய் எது வேணால் விட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு மிளகா வறுக்கணும். இல்லாட்டா வெளியில் கருகிடும், ஆனால் வறுப்படவே வறுப்பட படாது, விதையெல்லாம் அப்படியே இருக்கும் நமக்கு. அதனால் சிம் டு மீடியமில் ஃப்ளேம் வச்சு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு பொறுமையாக தான் இந்த மிளகாயை வறுக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும், காரம் நெடி அடிக்காமல் இருக்கும். மிளகாயும் நல்லா வறுப்பட்டுடுத்து இதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம கோங்கூரா புளிச்சக்கீரையை வதக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி புளிச்சக்கீரையை பேட்ச் பேட்சாக போட்டு தான் வதக்கணும். ஃபுல்லுத்தையும் போட்டோன்னா கிளறது கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு அது நல்லா வதங்கினோடனே திருப்பி இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அதெல்லாம் கலர் மாதிரி அந்த மாதிரி ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் நம்ம அதை வதக்கி எடுத்துக்கணும். உடனே வதங்கிடும். அது அந்த சூடான பேனில் பட்ட உடனே வதங்கிடும் நமக்கு. நான் வந்து இந்த கோங்குரா லீவ்ஸை வந்து வெயிலில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் காய வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஷெல்ஃப் லைஃப் வரும்ன்ட்டு. நீங்கள் பச்சையாகவும் போடலாம், இல்லை வெயில் இருந்ததுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் காய வச்சும் எடுத்து வச்சுக்கலாம். கோங்குரா வந்து இந்த வெண்டைக்காய் மாதிரி அதுக்கு ஒரு குழ குழப்பு தன்மை இருக்குது. அது நம்ம கட்டுக்கு, அதாவது வயத்துக்கு ரொம்ப நல்லது, அது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கோங்குரா நல்லா வதக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லீஃபே தெரியாமல் எல்லாமே ப்ரௌன் கலராக வதங்கிடுது.
வெயிலில் வைக்காட்டா இதில் ஒரு பசத்தன்மை தெரியும். அதோடு இதில் வந்து க்ரீன் கோங்குரா, ரெட் ஸ்டெம் இருக்கிற கோங்குரான்னு வித்தியாசம் இருக்குது. காம்பு சிகப்பு கலரில் இருந்தால் அதில் புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும், கொழகொழப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அது கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் யூஸ் பண்ணுறது க்ரீன் கோங்குரா தான். இப்போது இந்த தனியா, ஜீரகம், மிளகா வத்தல் அதெல்லாம் பவுடர் பண்ணியாச்சு. இப்போ அதோடு நம்ம வதக்கின புளிச்சக்கீரை இலைகளை போட்டு இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து நைஸாக அரைச்சா தான் பிடிக்கும்னா நைஸாக அரைக்கலாம். ஆனால் யூஸ்வலாக இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக தான் அவங்க அரைப்பாங்க. ஆந்திராவில் கச்சா பச்சான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருந்தால் பிடிக்காதுன்னா நைஸாக கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது தாளிக்க போகிறோம். இதில் ஒரு க குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெயும் ஒரு ஒரு குழிக்கண்டி கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெயும் எடுத்துக்கணும். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு பாதி பாதியாக கிள்ளின மிளகா வத்தல் ஒரு நாலஞ்சு இதை போட்டு நம்ம நல்லா தாளிச்சுக்கணும். கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு செவக்கிற வரைக்கும் மிளகா வத்தலும் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ இந்த தாளிப்பு முடித்தோடனே நம்ம இதில் புளி பேஸ்ட், எதிர் புளின்னு சொல்லுவாங்க. கோங்குராவே புளிப்பாக தான் இருக்கும் புளிச்சக்கீரையே, அதுக்கு எதிர் புளின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு புளி பேஸ்ட்டு, இல்லை ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி புளி தண்ணி, அல்லது வீட்டில் புளி காய்ச்சல் இருந்ததுன்னா அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடலாம். இதெல்லாம் போட்டுட்டு அடுப்பை அணைச்சிட்டு நம்ம இந்த கோ மிக்சியில் அரைச்ச கோங்குரா, தனியா, ஜீரகம், மிளகா வத்தல் அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்சிங் தான் பண்ணணும். திருப்பி வதக்க வேண்டாம், அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான gongura pachadi ரெடி. இதை வந்து நீங்கள் தலை தலைன்னு செமி சாலிட் ஃபார்ம்லேயும் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஹாஃப் ட்ரையாக ஹாஃப் இதுவாகவும் பண்ணலாம். பவுடர் ஃபார்ம்லேயும் நமக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணலாம். நான் துளி கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இது வெளியில் வச்சாலே ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா மாதக்கணக்கில் நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கும் இது நல்லது. காரம் மட்டும் அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இப்போது நான் வடித்த சாதம் வச்சுருக்கேன். அந்த gongura pachadi பண்ண பேனில் சாதம் கலந்து காட்டுறேன். இதோட துளியூண்டு ஒரு பிஞ்ச் உப்பும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெயும் ஊற்றி சாதம் நம்ம பிசைஞ்சு காட்டலாம். கையால் பிசைஞ்சாதான் நமக்கு நல்லா பரவி வரும். புளியஞ்சாதம் மாதிரியே பார்க்குறதுக்கு புளி சாதம் மாதிரியே இருக்கும். நல்ல ரெட்டிஷ் கலராக ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அபாரமாக இருக்கும். இதில் அறுசுவையும் சேர்ந்துருக்கும். புளிப்பு, லைட் கசப்பு, வெந்தயத்தோட கசப்பு, கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அதோட இனிப்பு, உப்பு, மிளகாயோட காரம் எல்லாம் சேர்ந்தா அறுசுவை டிஷ் இது. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.